மீனிலே பார்த்தீங்கன்னா கடலில் வஞ்சன மீன் நம்ம ஏரி குளத்தில் வந்து வெறால் மீன் இன்றைக்கி விரால் மீன் நம்ம பக்கத்துலேயே ஒரு குளத்தில் வந்து பிடிச்சோம் ரொம்ப பெருசாகல வேற கண்ணுன்னு சொல்லுவாங்க பாருங்கள் வந்தாச்சு இல்லை உயிர் வச்சாங்க வரேன் எல்லாமே உயிரோடு இருக்காங்க இவர் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா குறவை குறவை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த செம்பரம்பாக்கம் ஏரி கூண்டி ஏரி இதெல்லாம் போனீங்கன்னா குறவை சின்ன சின்ன குறவையே வச்சு விற்பாங்க ஏன்னா இது வந்து அவ்வளோ உடம்புக்கு அவ்வளோ நல்லது ஸ்ட்ராங் தரும் சொல்லிட்டு மீனே மீனை பார்த்தீங்கன்னா ஒன்று விரால் சைஸில் வளரும் இப்போ என்னுடைய சின்ன வயசுலாம் பார்த்தீங்கன்னா குறைவை மீன் வந்து நிறைய இருக்கும் கொச்சை பச்சை வச்சுங்க கரம் இப்போ குறைவ மீனே குறைஞ்சி போச்சு என்ன காரணம்னா நாட்டு இந்த வளர்ப்பு தேலி வந்துச்சியா அதுக்கப்புறமா வந்து எல்லா மீனும் பாதி மீன் அழிஞ்சு போச்சு நாட்டு மீன் இப்போது இது இவர் தான் குறவை மீதி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வரல் இதை வச்சு சூப்பராக ஒரு குழம்பு செஞ்சிடலாம் வணக்கம் நண்பர்களே இன்றைக்கும் மீன் குழம்பு வீடியோ தான் இன்றைக்கி வட்ட மீன் குழம்பு நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு மீன் குழம்பு வரும் வீடியோ வரும் நம்ம வீட்டில் அந்த வண்ணனை பற்றி உங்களுக்கே தெரியும் மீன் பிடிக்க மீன் சாப்பிட்றது மட்டும் இல்லை மீன் பிடிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர் அவர் இன்றைக்கி மீன் பிடிக்கும்போது விரான் மீன் மாட்டிடுச்சு அவருக்கு பார்த்துருப்பீங்க அஞ்சு விரான் மீனில் அஞ்சு விரான் மீனில் வால் பிசு தனித்தனியாக இருக்குது இது வந்து குழம்புக்கு இது வந்து உடம்பு பிசு வந்திங்கன்னா இது வறுக்கிறதுக்கு செய்யலாம் வாங்க முதல்ல அடுப்பு பார்த்து வச்சுப்போம் ரெண்டு கரண்டி ஆயில் ஊற்றியாச்சு ரெண்டே ஒரு ஸ்பூன் கீரை ஒரு நாற்பது கிலோ தான் கீரை வச்சு சேர்த்துக்கிறேன் ரெண்டு கொத்து கருவேப்பில அதுவும் சேர்த்துக்கிறேன் ஒரு ஏழு பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன் தட்டி வச்சுக்க அதை போட்டுக்கிறேன் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன அவனை சேர்த்துக்கிறேன் ரெண்டு தக்காளிச்சிருக்கிறேன் விட சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும் பார்த்து வந்து அதிகமாக இருக்கும் குழம்புக்கு வந்து அதிகமா சின்ன எதுவும் யூஸ் பண்ணுங்க டேஸ்டா இருக்கும் அது டேஸ்ட்டு மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் பல்லுக்கு ஆட் பண்ணிக்கலாம் தக்காளி எல்லாம் மசிவங்கால வதங்கிடுச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் வந்து சில்லி மிளகாய் தூள் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் தண்ணி ஆட் பண்ணிப்போம் மிளகாத்து நல்லா கொதி வந்துருச்சு இப்போ புளி சேர்த்துப்போம் அரைச்சி வச்ச புளி உடம்பு நல்லா தலை கொதிக்குது இப்போ நம்ம மீன் ஆட் பண்ணிப்போம் ரெடி நிறைய மீன் இருக்குங்க இந்த வெதாவை மீனும் பஞ்சல டேஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க நம்ம நீங்கள் சாப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கோம்

விராங் மீன் ஸ்பெஷலான விஷயம் யாருக்கும் கிடைக்காது நம்ம கடையில் கூட பார்த்தீங்கன்னா ஹெவி ரேட்டு தான் அதுவும் குளத்தில் பிடிச்சது நம்ம குளத்தில் முறையாக பார்த்திங்கன்னா சமைச்சு கொடுக்கணும் சமைச்சு அவருக்கு நான் பரிமாறணும் நான் கூடவே நானே உட்காந்துட்டேன் அவர் தான் உட்காரு சொன்னார் என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அதான் சமைச்சுக்காங்கல்ல நான் பிடிச்சேன் தான் அவங்க சமைச்சாங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்ணும் கேட்குறேன் பாருங்க விரால் மீன் குழம்பு யாரெல்லாம் அடிக்கடி சாப்பிடுங்கிறத கமாண்டில் சொல்லுங்க தேன் போல குழம்பு வச்சிருக்கேன் விரால் மீன் குழம்பு சரி குழம்பு வச்சாலுக்கு தேன் போல குழம்பு இருக்கான்னு அவர்தான் தான் சார் டேஸ்ட் பண்ணி சொல்லணும் நானும் சொல்ல முடியாது

அப்பதான் எனக்கு வேணாப்பா தேன் போல இன்னைக்குன்னா எனக்கு வேணாப்பா காரம் தாரி செஞ்சு கொடுத்தா நான் சாப்பிட அப்படின்னா குழம்பு ரொம்ப திக்கா அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரா இருக்கு உண்மையாலே எல்லாரும் சொல்கிற மாதிரியே வேளாண் மீன் செம்ம டேஸ்டாக தான் இருக்குது ஆனால் கிணல் பண்ணுவேன் என்ன வேளாண் மீன் அப்புறம் வஞ்சரம் மீனை மெச்சிக்கிறீங்க ஓவராக பெருமை பண்ணிக்கிறீங்க டேஸ்ட்டு டேஸ்ட்டுன்னு ஆனால் உண்மையாக டேஸ்ட்டாக தான் இருக்குது அப்படி தான் தெரியும் உங்களுக்கு முக்கியமான விஷயம் ஒரே ஒரு குறவை மீன் சொன்ன பார்த்தீங்களா பாருங்க குறவை உடவு மீன் வந்து வீரியம் அதிகம் சொல்லுவாங்க உடம்புக்கு ஏன்னா மீன் படம்னு சொல்லிட்டீங்க தேன் போல உண்மையாக தேன் போல இருக்கனே மீன் வரவே சொல்ல மாட்டேங்களேன் எப்படி இருக்கு மீன் வரல காலிபான படம் வச்சா வர வரவுல அப்பனா நீங்களே புரிஞ்சுக்கீங்க ஏன்னா மீன் கருதா அந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மீன் தான் பக்கம் பிடிச்சி பிடிச்சி கொடுக்காது ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து எவ்வளோ சாப்பிட்டாலும் உடம்பு நல்லது சாப்பாடு குழம்பு ஒரு சட்டி வைப்பாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் குழம்பு வந்து ஒரு சட்டி வைப்பாங்கன்னு பார்த்தா கொஞ்சமாக வச்சிருக்காங்க இது எந்த மூலிகை இவ்வளோ டேஸ்ட்டாக வச்சுட்டு பண்ணுமா ஆமா வேணும் ஆ இல்ல காரதரவா செஞ்சிருக்கவர் குழம்பு ஊத்தி அடிக்குறாரு